அண்ணா சமுதாய வானொலி நேயர்களுக்கு வணக்கங்கள். சிறுகதையும் சிந்தனையும் என்ற தலைப்பில் உங்களை சந்திப்பது சொல்வேந்தன் என்கிற TM செல்வக்கனி என்பவன் ஆவேன். அன்பு நேயர்களே, சிறுகதைகள் மனிதனை பக்குவப்படுத்தக்கூடிய நல்ல கருத்துக்களை கொண்டவைகளாக இருக்கின்றன. அருமை நேயர்களே, நம்ம பலதரப்பட்ட மக்கள் வாழ்கிற கூட சமுதாயத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நல்லவர்களும் இருக்காங்க, தீயவர்களும் இருக்காங்க. யார் நல்லவங்க யார் கெட்டவங்கங்கிறது நம்மளால் கண்டுபிடிக்க முடியலை. இந்த சூழ்நிலையில் இப்போது ஒரு நல்லவன் ஒரு தீயவனோடு சேர்ந்தால், நட்பு வைத்தால் அவன் தீயவனாக மாறிவிடுவானா? இல்லை ஒரு தீயவன் ஒரு நல்லவனோடு சேர்ந்தால் அந்த தீயவன் நல்லவனாக மாறிவிடுவானா? கொஞ்சம் யோசித்து பார்ப்போம் நேயர்களே. இப்போ நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான் ஒன்று. இப்போது மழை தண்ணி அது தனக்குத்தானே ஒரு நிறத்தை உடையது. இப்போ அது செம்மண்ணில் மழை பொழிந்தால் அந்த நீரே செம்மண் கலரில் தான் ஓடும். அதே மழை கடலில் பொழிந்தால் உப்பு தண்ணியாக மாறிவிடுகிறது. அதே மழை நீர் நம்ம கூவம் ஆற்றுல பொழிஞ்சுதான் அதுவும் சாக்கடையாகவே போயிடுது. அப்போ மழை தண்ணீர் சுத்தமானது தான், அது பொழிந்த இடங்கள் தான் வெவ்வேறு. பொழிந்த இடத்தின் தன்மைக்கு ஏற்ப அந்த மழையினுடைய தண்ணீரினுடைய தன்மைகளும் மாறுகிறது. இது இயற்கை. இப்போது நம்ம தான் ரோட்டில் நடந்துட்டு போயிட்டுருக்கிறோம். நம்ம தெருவில் இருக்கக்கூடிய ஒரு நண்பர் குடி போதையில் அப்படியே தள்ளாடிக்கிட்டு வராரு. பார்த்துட்டு பார்க்காம போகிறது தான் கெட்டிக்கார தன்மை. ஐயோ நம்ம தெருவில் வாழ்கிறவன் ஆச்சேன்னு சொல்லி அவங்ககிட்ட போய் பேச்சு கொடுத்து அவனுக்கு அறிவுரை சொல்லணும்னு அந்த இடத்துல நம்ம ஆரம்பித்தோம்னா நம்ம தான் அவமானப்பட வேண்டியது இருக்கும். அந்த குடிகாரனோடு நாம் சேருகின்ற பொழுது நம்மில் யார் குடித்திருக்கிறார்கள் என்று அங்கு வருவோர் போவோருக்கு தெரியாமலேயே போய்விடும். ஒரு சின்ன சம்பவம். திருச்செந்தூரில் பஸ் ஸ்டாண்டில் ரெண்டு குடிகாரர்கள் நினைவில்லாமல் படுத்திருக்கிறான். கொஞ்சம் நினைவு தெளிஞ்சவொன்னு ஒருத்தன் கேட்குறான், எப்பா உனக்கு எந்த ஊருன்னு கேட்குறான். எனக்கு ஆர்வநேரி அப்படிங்கிறான். அடுத்த குடிகாரன் அவனுக்கு பேர் ஃபுல், அவன் இந்த குடிகாரன் பேர் ஃபுல் பாட்டல், இந்த குடிகாரருக்கு பேர் அரைப்பாட்டல், ஆஃப். ஆஃப் குடிகாரன் ஃபுல் குடிகாரன்ட்ட கேட்குறான், உனக்கு எந்த ஊருங்கிறான். அவன் எனக்கு ஆர்மநேரிங்கிறான். முழு பாட்டல் குடிகாரன் அரைப்பாட்டல் குடிகாரனை பார்த்து கேட்குறான், உனக்கு எந்த ஊருன்னு கேட்குறான். எனக்கும் ஆர்மநேரி தான் அப்படிங்கிறான். எந்த தெருன்னு கேட்குறான். ரெண்டு பேரும் சிவன் கோயில் தெருன்னு சொல்கிறான். நீ யார் பிள்ளைங்கிறான். இவன் அவன் அப்பன் பேரை சொல்கிறான், இவன் இவன் அப்பன் பேரை சொல்கிறான். ரெண்டு பேரும் கடைசியில் விசாரித்து பார்த்தா ரெண்டு பேரும் பார்த்தா ரெண்டு பேரும் தகப்பனும் மகனும். தகப்பனும் மகனுமே பஸ் ஸ்டாண்டில் குடித்து நிதானம் இல்லாமல் தன்னறிவை இழந்து கிடக்கக்கூடிய காட்சிகளை எல்லாம் நாம் பார்த்திருக்கிறோம். எனவே நல்லவர்கள் கெட்டவர்கள் யார் என்பதை இப்பொழுது பிரித்து ஆராய்ச்சி செய்து வாழக்கூடிய சூழ்நிலையில் நாம் யாருமே இல்லை. காலங்கள் வேகமாக உருண்டுகிட்டு இருக்கு. ஆனால் என்ன சொல்கிறோம் நம்ம பிள்ளைகள்கிட்ட?
நல்லவனாக பார்த்து பழகணும்னு சொல்லி நம்ம கடவுளை கும்பிடுறோம், பிள்ளைகளுக்கு அறிவுரை சொல்கிறோம். குடும்ப தலைவர்கள் கூட பழகிறது நல்ல ஆட்களாக பார்த்து பழகணும். குடும்ப பெண்கள் கூட நல்ல பெண்களோடு தொடர்புகளை வைத்துக் கொள்ளுதல் வேண்டும். இல்லை என்றால் எப்படியோ ஒரு காலத்தில் அது பெரிய தவறாக தான் வந்து. ஒரு சின்ன சம்பவம், ஒரு கதை சொல்கிறேன். திருநெல்வேலி தாமிரபரணி ஆறு, சிந்துவந்துறை, அது பக்கத்தில் குறுக்குத்துறைன்னு ஒரு ஊர். ஆற்றுக்குள்ளே முருகன் கோயில் இருக்காங்க. இப்போ திருநெல்வேலி ஆத்தாங்கரையில் ஒரு சாமியார் சின்ன ஆசிரமம் வச்சுருக்காரு. நான் சொல்கிறேன் ஒரு 50-60 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள சம்பவம், நடந்த சம்பவம். சின்ன ஆசிரமம் வச்சுருக்காரு. அந்த சாமியார் என்ன பண்ணுவாருன்னா, தினசரி ஒரு 3 மணிக்கு எழுந்து தாமிரபரணி ஆற்றுல போய் நல்லா குளிச்சுட்டு குறுக்குத்துறை கோயிலில் போய் முருகனை தரிசனம் பண்ணிட்டு, அதுக்கு பிறகு அந்த ஈர வேஷ்டியோடையே நேராக எங்கே வருவார்? தன்னுடைய ஆசிரமத்துக்கு வருவார். ஆசிரமத்தில் உள்ள சிவனை எடுத்து வச்சு அவருக்கு அலங்காரமெல்லாம் பண்ணி இவர் தினசரி சிவனுக்கு பூஜை செய்கிற வழக்கம். இவர் பூஜை செய்யும் பொழுது அந்த மணி ஓசை சப்தத்தை கேட்டு அந்த பக்கத்து வீடுகள், ஊர்கள், தெருக்கள் மக்களெல்லாம் வந்து அவற்றை ஆசீர்வாதம் வாங்கிறது உண்டு, பிரசாதம் வாங்கிறது உண்டு. ஏதாவது நல்ல காரியத்துக்கு போகணுன்னா அவரை பார்த்துட்டு போனால் அந்த காரியம் சக்ஸஸ் ஆகும்னு சொல்லி அந்த ஊர் மக்களுக்கெல்லாம் ஒரு நல்ல நம்பிக்கையோடு இருந்தார் அந்த சாமியார். எந்த குறையும் இல்லாதவர், உயர்ந்தவர் தான், எல்லாரையும் போற்றப்படக்கூடியவர் தான். ஒரு தங்கமான சாமியாருங்கிறதுக்கு ஒரு தங்கமான சாமியார் அவர், அதில் எந்த குறையும் இல்லை. மனுஷன் ஒரு நாள் இதே போல் ஆற்றுல குளிச்சுட்டு அப்படி முருகனை தரிசனம் பண்ணிட்டு ஆத்தாங்கரை விட்டு வெளியில் வரும்பொழுது ஒரு 5 திருடர்கள் அவரை பார்த்துட்டானுங்க. பார்த்தோன்னு ஒருத்தன் சொல்கிறான், மணி ஒரு 3:30 மணி. ஒருத்தன் சொல்கிறான், டேய் நம்ம 5 பேர் திருட போகிறோம், நமக்கு இது ராசியான நம்பர் கிடையாது, ஒத்தப்பட நம்பரு. சாமியாரையும் கூட திருடனா நம்ம கூட சேர்த்துக்கிட்டோம்னா நம்ம 6 பேர் ஆச்சு, ரெட்டப்பட நம்பரு. போகிற இடத்துல வெற்றிகரமாக நம்ம திருடிட்டு வந்துடலாம், சாமியாரையும் கூப்பிடு அப்படிங்கிறான். சாமியார் சம்மதிக்க மாட்டேங்கிறார். உடனே திருடர்கள் தான் கையில் வச்சிருந்த அருவா கத்தியையும் காட்டுறான், வச்சிருக்கிற கோணிப்பையையும் காட்டுறான், ஆற்றுல ஓடுற தண்ணி வெள்ளத்தையும் காட்டுறான், ஜாடையிலே காட்டுறான். இந்த அருவாளை வச்சு உன்னை துண்டு துண்டாக வெட்டி இந்த சாக்கு பையில போட்டு கட்டி உன்னை ஆற்று வெள்ளத்திலே விட்டுருவேங்கிறான் ஜாடையில். சாமியார் நடுங்கி போனார். ரொம்ப சாதுவான சாமியார். வேற வழி இல்லாமல் அவர்கள் பின்னாலே போகிறார். அந்த ஊரில் ஒரு பணக்காரர் வீடு, பெரிய காம்பவுண்டு மதில் சுவர் உள்ள வீடு. 5 திருடர்களும் ஏறி அந்த பக்கம் குதிக்கிறாங்க. சாமியாரையும் ஏறி குதிக்க சொல்கிறாங்க, குதிக்கிறார். வேறு வழி இல்லாமல் வீட்டுக்குள்ளே போய் கதவெல்லாம் திறந்து திருடருக்கு பிளான் பண்ணுறாங்க. வீட்டு உரிமையாளர் ஒரு நல்ல தூக்கத்தில் இருக்கார், காலை தூக்கம் இல்லை. அப்போ திருடர்லாம் ஆளுக்கு ஒரு ரூமாக போய் என்னென்ன ஜாமான் இருக்குதோ விலை உயர்ந்த ஜாமானெல்லாம் அந்தந்த கோணிப்பையில் தூக்கி வச்சு அள்ளி வச்சு கெட்டி மூட்டை மூட்டை முடிச்சு முடிச்சா கட்டி வைக்கிறாங்க. சாமியார் இவர் பங்குக்கு எதையும் செய்யலைன்னா அதுவும் எதுவும் பிரச்சனைகள் பண்ணிடுவானேன்னு சொல்லி பயந்து இவரும் ஒரு ரூம் ரூமாக திறந்து பார்க்குறாரு. ஒரு ரூமை திறந்த உடனே அது ஒரு பூஜை அறை ஆகி போச்சு. சாமியாருக்கு தன்னுடைய பழக்கம் ஞாபகத்துக்கு வந்துருச்சு. குளிச்சுட்டு போன உடனே பூஜை செஞ்சு பழக்கப்பட்டவராச்சே, இப்போ பூஜை அறையை பார்த்த உடனே பூஜை செய்யணும்னு ஆசை வந்துருச்சு மனுஷனுக்கு. உடனே என்ன பண்ணாருன்னா, அங்கே இருக்கக்கூடிய பூஜை சாமான்களெல்லாம் எடுத்து அங்கே இருக்கக்கூடிய சாமிகளெல்லாம் அலங்காரம் செய்து விளக்கையும் ஏற்றி வச்சுட்டு அந்த பூஜையில் இருக்கக்கூடிய பூஜை மணியை எடுத்து இவர் ஒலிக்க ஆரம்பித்து விட்டு சிவனுடைய மந்திரத்தை அவர் சத்தமாக சொல்ல ஆரம்பித்தார். மணி ஓசை கேட்டு அந்த வீட்டில் தூங்கிட்டு இருந்த அந்த வீட்டு உரிமையாளர், குடும்பம், குட்டி எல்லாம் எழுந்துடுச்சு. இந்த மணி ஓசையை கேட்டு இந்த திருடர்கள் 4-5 பேர் இருக்கான்ல, அவனும் ஓடி வந்துட்டான் இந்த பூஜை அறைக்கு. இந்த சாமியார் கும்பிட்டு இருக்கக்கூடிய இந்த பக்தி பரவசத்தை பார்த்துட்டு இந்த திருடர்களும் சேர்ந்து சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டான். வீட்டு உரிமையாளர் ஆல்ரெடி ஒரு சிவன் பக்தர், இந்த சாமியாரை நல்லா தெரிஞ்சவர். ஏதாவது நல்ல காரியத்துக்கு போகணுன்னா இவர் ஆசிரமத்துக்கு போய் இவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் நல்ல காரியத்துக்கே போவார். இப்போ அவரும் சாமி கும்பிட வந்துட்டார், திருடர்களும் சாமி கும்பிட வந்துட்டாங்க. சாமியாரும் உங்களுக்கு பூஜை பண்ணிகிட்டு இருக்காரு. பூஜை முடிஞ்ச உடனே பணம் அந்த வீட்டு உரிமையாளர் கேட்குறார், எப்படி ஐயா 3:30 மணிக்கு எங்கள் வீட்டுக்குள்ளே வந்து பூஜை செஞ்சிட்டு இருக்கிறீங்கன்னு கேட்குறார். அப்போது நடந்த சம்பவத்தை சாமியார் அந்த வீட்டு உரிமையாளரிடம் சொல்லுகிறார். அந்த 5 திருடனும் சாமியார் காலிலே விழுந்துடுறான். நாங்கள் திருடிதான் இது வரைக்கும் பொழப்பு நடத்திக்கிட்டு இருந்தோம், எங்களுக்குள்ளே ஒரு வெக்க உணர்வு இருந்தது. இன்றைக்கி நீங்கள் இறைவனோடு வழிபட்ட காட்சிகளை பார்த்த பிறகு திருடக்கூடாது, பக்தி மார்க்கத்தில் தான் வாழ்க்கையை செலவழிக்க வேண்டும் என்ற ஒரு உன்னத உயர்வான ஒரு எண்ணத்திற்கு நாங்கள் வந்துவிட்டோம். எனவே சாமியாரே எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு காலில் விழுந்து கும்பிடுறான். அந்த பணக்காரரும் எல்லாரையும் மன்னிச்சு விடுறாரு. திரும்ப அந்த 5 திருடர்களும் கடைசி வரைக்கும் அந்த சாமியார்களிடம் இருந்து அவர்கள் பக்தி பரவசமூட்டு இந்த மக்களுக்கு இறை வழிபாட்டை கற்றுக் கொடுத்தார்கள் என்று ஒரு சின்ன கதை, வரலாற்று கதை சொல்லித் தருகிறது. அருமை பெரியவர்களே, நாம் யார் கூட சேர்ந்தாலுமே அவங்க புத்தி நமக்கு வந்துடணும்னு கணக்கு கிடையாது. நாம் எந்த கொள்கையில் தைரியமாக இருக்கிறோமோ அந்த தைரியத்தோடு நம்ம இருந்தோம்னா எந்த இடத்துக்கு போனாலும் நம்ம கெட்டு போக மாட்டோம், யார் கூட சேர்ந்தாலும் கெட்டு போக மாட்டோம். நாம் மன திடகார்த்தமானவர்களாக இருந்தால் நம்ம வழிக்கு மற்றவர்களை கொண்டு வந்து விடலாம் என்ற ஒரு நல்ல கருத்தைத்தான் இந்த கதை சொல்லுகிறது என கூறி விடைபெறுகிறேன். நல்லதோர் சிறுகதையோடு மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.